ஏற்கனவே பெய்த மழைக்கே ஒரு ஊரே தண்ணீரில் மிதக்கக்கூடிய அளவுக்கு மிக தீவிரமான அதீத கனமழை பொறுத்தவரை புரட்டி போட்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு இந்த மழை தொடர்ந்து நீடிப்பதனால கண்டிப்பா பல பகுதிகளில் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. மக்களே தயவு செய்து வீட்டிலேயே சேஃபா இருங்க, வெளியே வருகிற தவிர்த்து கொள்ளுங்க. காற்றுடைய வேகமும் அதிகரிச்சிருக்குங்க. குறிப்பா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல காற்றுடைய வேகமும் அதிகரிச்சிருக்கு. அதே சமயங்கள்ல விட்டு விட்டு கனமழையும் புரட்டி போட்டு வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் பல பகுதிகளில் மிக தீவிரமான மழையானது பதிவாகி இருக்கிறது. இன்னும் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கும் இந்த மழை தொடர்ந்து நீடிக்கும் போது கண்டிப்பாக ஒரு ஊரே தண்ணீரில் மிதக்கக்கூடிய அளவுக்கு அபாயங்கள் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த வானிலை அறிக்கை முழுமையா கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா ஒரு லைக்கை போட்டுட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க புதுசா இப்போதாங்க உங்க சேனலே நான் பாக்குறேன் அப்படிங்கிறவங்க மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நோட்டிபிகேஷன் உங்க மொபைல் போன்ல வரும். அடுத்த புயல் அடுத்த மழை எப்போ வந்தாலும் உடனுக்குடன் உங்களுக்கு தகவல்கள் வெளியாகும். நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் பரவலான மழை பொழிவுகள் தமிழகத்தில் தீவிரம் அடைய தொடங்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழகத்தில் இதுவரைக்கும் சரிவர மழை இல்லாத மாவட்டங்கள், எங்க ஊர்ல மட்டும் மழை இல்லைங்க, ஆனா அந்த பக்கம் எங்க பக்கத்து ஊர்ல எல்லாம் நல்ல மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் மற்ற மாவட்டங்கள் நல்ல மழை பெய்கிறது, ஆனா எங்க மாவட்டத்துல ஒரு சொட்டு மழை கூட வரவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட மாவட்டத்திற்கு இன்றைக்கும் நாளைக்கும் பரவலாக மிதமானதுல இருந்து கனமழை வந்து தீவிரம் அடையும். அதனால மழையே வரல, எங்களுக்கு மழையே சரிவர பதிவாகல, வெறும் நீலகிரி கோயம்புத்தூர்ல மட்டும்தான் மழை வந்துகிட்டு இருக்கு, எங்க ஊர்ல எல்லாம் ஒரு ஒண்ணுமே இல்லைங்க, மழையே வரல, வெறும் வெயில் மட்டும் இருக்கு, இல்ல சில சமயங்கள்ல வானம் மேகமூட்டமா இருக்கு அப்படின்னு எந்தெந்த பகுதிகள்லாம் காணப்படுதோ அடுத்து வரக்கூடிய இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் நிச்சயமாக நமக்கு தீவிரமடையும். தமிழகத்தில் இதுவரைக்கும் சரிவர மழை இல்லாத இடங்களுக்கும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். சரிங்க, அப்படி எங்கெங்க நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்த்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முதலாவதாக இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சென்னை பத்தி தான் நம்ம பேச போகிறோம். ஏன்னா கேடிசிசி பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கண்டிப்பா நம்ம சொல்றோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னைக்கும் நாளைக்கும் பரவலான மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். பெரும்பாலும் காலை பகல்ல வானம் மேகமூட்டமா இருந்தாலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையிலும் பரவலான மழை பொழிவு கேடிசிசின்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டில் பரவலாக நமக்கு மழைக்கான வாய்ப்பு அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்குமே உண்டு. அதை தொடர்ந்து கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழையும் சில இடங்களில் லேசான மழையுமாக பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டத்திலும் பகுதியான மிதமான மழை ஒதுக்கிதான் இருக்கும், மாவட்டம் முழுவதும் எதிர்பார்க்க முடியாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை ஒதுக்கி நமக்கு வந்து பதிவாகும்.
இரவு நள்ளிரவுல மழை சற்று அதிகமா எதிர்பாருங்க. ஏன்னா உள் மாவட்டம் ஆகட்டும், கடலோர மாவட்டம் ஆகட்டும், இரவு நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேர மழை பொழிவுகள் இனி வரும் நாட்கள்ல அதிகமாகும். இல்ல எல்லா எல்லாருமே வந்து மாலை நேரங்கள் நான்கு மணிக்கே மழை வரணும் அப்படின்னா கண்டிப்பா முடியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த நேரங்கள் வித்தியாசமாக இருக்கும். ஆனா மழை பொழிவு எல்லா இடங்களிலும் கண்டிப்பாக பதிவாகக்கூடும். சரிங்க, அந்த மேற்கு தொடர்ச்சி என்னதான் ஆச்சு, மழை வருமா அப்படின்னா கண்டிப்பா உண்டுங்க. நீலகிரி, கோயம்புத்தூர்ல அதிகமான மழை பொழிவு உறுதியாக காத்திருக்கிறது. ஆஹ் நீலகிரி, கோயம்புத்தூர்ல அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுக்கு முப்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். நீலகிரி பொறுத்த வரைக்கும் மேற்கு பகுதிகளில் பதினஞ்சுல இருந்து இருபது சென்டிமீட்டர் மழை வரையும், அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருபத்தஞ்சு முதல் இர முப்பது சென்டிமீட்டர் மழை வரையும். அதாவது கோயம்புத்தூர் முழுமையா நீங்க எதிர்பார்க்கக்கூடாது. வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறு இந்த பகுதிகள் மட்டும், அதாவது மலை பகுதிகளுக்கு மட்டும் இந்த அதீத கனமழையானது பதிவாகும். மற்றபடி மற்ற இடங்கள்லாம் வந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்த்தாலே போதுமானதாக இருக்கும். தேனி, தென்காசி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக கனம் முதல் மிக கனமழையும் வெளுத்து வாங்கக்கூடும். ஆகவே அந்த குற்றாலம் போன்ற அருவிகள் பக்கம் போயிடாதீங்க. அதே மாதிரி மற்ற மாவட்டங்கள், மழை இல்லாத மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி பக்கம் வந்துடாதீங்க. நீலகிரி, கோயம்புத்தூர் பக்கம் வந்துடாதீங்க. எங்க ஊர்ல வெயில் அதிகமா இருக்கு, அதனால ஊட்டி பக்கம் வந்தோம்னு சொல்லி வராதீங்க. அதே மாதிரி நீலகிரி மாவட்ட மக்கள் அத்தியாவசியமான தேவைக்கு மட்டும் வெளியே போங்க, அனாவசியமா வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்துக்கோங்க. இது எல்லாமே நமக்கு வந்து இன்னொரு கொஞ்ச நாள் தான், ஒரு இரண்டு மூன்று நாட்கள் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் மழை எல்லாமே படிப்படியாக ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சிடும். வட தமிழக உள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும், குறிப்பாக ஏற்கனவே நம்ம சொன்ன உள் மாவட்டத்துல மழை எப்படி இருக்கும்னு, டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மிதமான மழை மட்டும் எதிர்பார்த்தா போதும். அஹ் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழை வாய்ப்புகள் விட்டு விட்டு அவ்வப்போது ஒன்று இரவு நேரங்கள்ல இருக்கலாம் அல்லது நள்ளிரவு நேரங்களிலும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மிதமானது முதல் கனமழை பதிவாகும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகல் நேரங்களில் வெப்பநிலை கொஞ்சம் குறைஞ்சிரும். ஏன்னா முன்ன மாதிரி ஏப்ரல் மாதத்துல முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ், நாற்பது டிகிரி செல்சியஸ்னு வந்த மாதிரி அல்லது மே மாதம் தொடக்கத்துல வந்த மாதிரி வெயில் இப்போதைக்கு இருக்காது. ஏன்னா பருவமழை தீவிரம் காரணமாக தென் மாவட்டங்கள்ல பொதுவாக வானம் மேகமூட்டமும் இரவு அல்லது நள்ளிரவில் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் தென் மாவட்டத்தில் ஒரு சில இடத்துல தான், எல்லா இடங்களும் நூறு சதவீதம் மழை பெய்ய போறதில்லை. ஒரு சில இடத்துல பகுதியாக மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் தென் மாவட்டத்துல எதிர்பார்க்கலாம். சரி, இவ்வளவு சூழ்நிலைகள் ஒரு பக்கம் தமிழ்நாட்டுல இருக்கும்போது இன்னொரு பக்கம் வங்கக்கடலிலும் உருவான தாழ்வு பகுதி நேற்றைக்குங்க, நேற்றைக்கு மாலை நான்கு மணிக்கு நான்கு மணி ஐந்து மணி போலலாம் விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம் உள்ளிட்ட போன்ற இடங்கள், வடக்கு ஆந்திரா பகுதிகள், வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா அதி கனமழை பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட மிக கனமழை முதல் அதி கனமழை பதிவாயிருக்கு. நேற்றைக்கு ஆரம்பிச்சிருச்சு மழை. ரொம்ப மோசமான மழைங்க வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசாவில். நேற்று மாலை நேரங்களிலேயே இந்த மழை ரொம்ப தீவிரமாக இந்த வங்கக்கடல்ல உருவான தாழ்வு பகுதி காரணமாக அந்த பகுதிகளில் மிக மோசமான ஒரு மழை பொழிவு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இது அதோட நிறுத்தி கொள்ளுமானா கண்டிப்பா கிடையாது. இது மேலும் வடக்கு திசை நோக்கி நகரும். இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் மேலும் வடக்கு திசை நோக்கி நகர்ந்து குறிப்பாக நமக்கு அசாம் மாநிலங்கள், மேற்கு வங்கத்திலையும் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திட்டு தான் இது அமைதியா மாறும். அது வரைக்கும் இது சும்மா இருக்காது. இது புயலா மாறுவதற்கான வாய்ப்பு குறைவு. ஆனா நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். வங்கக்கடல்ல உருவானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று பல மாநிலங்களை மிரட்டக்கூடும். பல பகுதிகளில் மிக தீவிரமான மழை பொழிவுகளும் கண்டிப்பாக பதிவாகும். இதன் காரணமாக வடக்கு ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், அசாம், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களில் மிகவும் கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக பதிவாகிறோம். தமிழ்நாட்டிலும் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் கணிசமாக பல்வேறு பகுதிகளில் அதிகரிக்க போகுது. இதுவரைக்கும் எங்கெல்லாம் நமக்கு சரிவர மழை இல்லாமல் இருந்துச்சோ அங்கேயும் நீங்க பரவலாக மழை எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சியில அதுவும் மலை பகுதியில தான் ரொம்ப அதிக மழையா இருக்கும். மற்றபடி மற்ற இடங்கள்லாம் நீங்க வந்து பயப்பட தேவையில்லை. கோயம்புத்தூர்ல பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, அதே மாதிரி மேட்டுப்பாளையம், காரமடை, இங்கெல்லாம் நம்ம பயப்பட தேவையில்லை. இங்க வந்து கனமழை மட்டும்தான் இருக்கும். அது எச்சரிக்கை வந்து ரெட் அலர்ட் அப்படிங்கிறது வந்து அந்த மலை பகுதிகளுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால மலைப்பகுதிகளில் மட்டும் அதிக அளவு நமக்கு மழை பதிவாகி ஓய்வு கொடுக்கும் நண்பர்களே. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நம்ம சேனல்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல கொடுத்துருப்பாங்க. பெஸ்ட் ஆஃபர்லையுமே போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க அந்த ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி பெஸ்ட் ஆஃபர்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேளுங்க. எல்லா நாளும் கேட்டு பயன்பெறுங்க. தொடர்ந்து கேட்டாதான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல மழை எப்படி அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.